Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q three result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது IREDA. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இவங்க வந்து ரெனியூவபிள் ENERGY ப்ராஜெக்ட்ஸுக்கு ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா இரநூத்தி பதினஞ்சுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல இரநூத்தி ஒண்ணுங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலா appropriate level of solvency position maintain பண்றாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் மாடரேட்டா இருக்கு. டெப்ட் to equity five point eight இருக்கு. இது தவிர்க்க முடியாது, ஏன்னா இவங்க ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸ். ஸோ இப்போ இவங்க ஃபண்ட் ரைஸ் பண்ணி தான் ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸ் கொடுக்க முடியும். அதனால இந்த லைபிலிட்டியை தவிர்க்க முடியாது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆச்சுனாலோ டிக்ரீஸ் ஆச்சுனாலோ அது அப்படியே வந்து கொஞ்சம் பெரிய லெவல்ல கரெக்ஷன் வர்றதையும் நம்ம எதிர்பார்க்கணும். இப்ப பிபியை பொறுத்த வரைக்கும் இவன் ஆல்ரெடி நம்மளுடைய லிமிட்டை தாண்டி தான் போயிட்டு இருக்கிறான். ஆனா ஆக்சுவலா இதுல வந்து எப்படி நம்ம இந்த இடத்த கால்குலேட் பண்ணணும், நான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாக்க, இந்த முப்பத்தி ஒன்னு இருக்கு, நான் ரவுண்ட் அப் பண்ணிக்கிறேன். முப்பத்தி ஒன்னு இருக்கு, அதுல இந்த டெப்டான அஞ்சு புள்ளி எட்டை நம்ம கழிச்சிருவோம். எட்டு பாயிண்ட் எயிட்டு கூட விட்டுட்டு அஞ்சை கழிச்சிட்டோம்னா இருபத்தி ஆறு இருக்கும். இருபத்தி ஆறுக்கு அஞ்சு தான் நம்மளுடைய புக் வேல்யூ பிரகாரம் நமக்கு கிடைக்கும், நம்ம வந்து எதிர்பார்க்கக்கூடிய ப்ரைஸா இருக்குங்கிறது என்னுடைய கால்குலேஷன். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல ரெண்டு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒருத்தர் பை சொல்லியிருக்கிறார், ஒருத்தர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் இருபத்தாறு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ முப்பத்தி அஞ்சு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூல வரும்போது கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் ஒரு நாற்பது கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஒன்னு புள்ளி ஆறுன்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் இருபது பைசா கூட. இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் இன்னும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லயே தான் இருக்கு. அதுலயும் இந்த குவார்டர்ல டிடிஎம் வந்து முப்பது பைசா இன்க்ரீஸ் ஆகி அஞ்சு புள்ளி ஏழுன்னு இருக்கு.
இப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கான ரிஸ்க் என்ன இருக்கு அப்படின்னு சொன்னாக்க ஒன்னு புள்ளி மூணு எக்ஸிட் ஆகுது. இந்த ஒன்னு புள்ளி மூணுக்கு மேல இவன் ஒன்னு புள்ளி ஆறு ஒன்னு புள்ளி அஞ்சுங்கிற லெவல்ல இருந்தாங்கன்னா இந்த டிடிஎம் லெவல் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல போகும். அதனால கரெக்ஷன் வந்து ஒரு ஸ்டாப் ஆயிட்டு ஒரு புஷ்அப் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஆனாலும் இவன் இந்த அஞ்சுங்கிறத உடைச்சு மேல ஆறு ஏழுன்னு போகும்போது மாத்திரம்தான் அடுத்த கட்டத்துக்கு கொஞ்சம் பெரிய லெவல்ல ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லாட்டி நார்மல் கிராஜுவல் ட்ரெண்டுக்குள்ளதான் இது மூவ் ஆகுங்கிறது நமது பார்வை. அதனால அடுத்த குவார்டருக்கு இவன் ஸ்டாக்னேட் ஆகக்கூடாது. இப்ப இவன் போன மார்ச்சுக்கு என்ன பண்ணி வச்சிருக்கிறான், பத்து பைசா கம்மியா இறங்கி இருக்கிறான். அதுக்கு முன்னாடி மார்ச்சுக்கு இருபது பைசா ஏறி இருக்கிறான். அதனால நம்மளால ஜட்ஜ் பண்ண முடியல. அதை இவன் வந்து இந்த தடவை ஏறினா அப்படின்னு சொல்லி ரெண்டுக்கு மேல ரெண்டு அந்த ஒட்டி வந்துச்சு. இந்த அஞ்சு புள்ளி ஏழுங்கிறத உடைச்சு ஆறை தாண்டி போகுதுன்னா ஒரு பெரிய ஒரு கொஞ்சம் கூட புஷ் எதிர்பார்க்கலாம். ஆனா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி டெப்ட் வந்து கூட இருக்கிறதுனால புக் வேல்யூல இருந்து அந்த டெப்டை கழிச்சிட்டு தான் மிச்சத்தை நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் செக்யூர்டா தான் இருக்கும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் அண்டு எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல எந்த சேஞ்சஸையும் கொடுக்கல. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபேர் ப்ரைஸுங்கிறது ஐம்பத்தி ஆறு. ஃபேர் ப்ரைஸுக்கு இவன் மூணு புள்ளி ஆறு டைம்ஸ் மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறான். பிஇ பிபி எல்லாமே எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். இப்போ இந்த சூழல்ல இதுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நார்மல் மூவ்மெண்ட் ட்ரெண்டில் வந்து பார்த்தோம்னா எண்பத்தி மூணுல இருந்து நூத்தி இருபது அதுக்கு மேலதான் இப்ப ஓடிக்கிட்டு இருக்கிறான். அப்ப இங்க பிளாஸ்டுக்குள்ள நம்ம பார்க்கும்போது நூத்தி ஐம்பத்தஞ்சு நூத்தி ஐம்பத்தி எட்டு அந்த ரேஞ்சில் இருக்கு. அதுவும் தாண்டி தான் இவன் மேல போயிட்டு இருக்கிறான். அப்ப இவன் கீழே இறங்கினான்னா சப்போர்ட் நூத்தி ஐம்பத்தி அஞ்சு அந்த ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அல்ல அதை உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னா இந்த எழுபத்தி நாலுங்கிற ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்ப நமக்கு எக்ஸ்போனன்ஷியல்ல என்ன இருக்கு அப்படிங்கிறது இந்த இதுல கிடைச்சிருக்கக்கூடிய இந்த பிரைஸ் எல்லாத்தையுமே தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்ப நம்ம சார்ட்ல பார்ப்போம். இப்ப இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான், நமக்கு வந்து எக்ஸ்போனன்ஷியல்ல முன்னூத்தி பதினஞ்சு இருந்தது. இவன் வந்து முன்னூத்தி இருபது வரை முன்னூத்தி பத்து வரைக்கும் இவன் ஹை போயிட்டு இவன் அப்படியே வந்து கீழே வந்து கரெக்டிவ் ட்ரெண்டுக்குள்ள வரான். அப்படி கரெக்டிவ் ட்ரெண்டுக்குள்ள வர்றவன் வந்து ஆக்சுவலா இது வந்து சைக்கிள்ல பார்க்கும்போது அது அங்க நமக்கு ஆர் ஒன் இருக்கும். ஆனா நமக்கு இப்ப மார்க்கெட் மூவ்மெண்ட்ல இதை எஸ் ஒன்னு நான் போடுறேன். ஸோ இப்போ இவன் என்ன பண்றான், எஸ் ஒன்லயே அவன் வந்து அந்த ரேஞ்சுக்குள்ளேயே போய்கிட்டு இருக்கிறான். எஸ் ஒன்னுக்கும் ஆர் ஒன், இதை நம்ம ஆர் ஒன்னு எடுத்துக்கலாம். ஆர் ஒன்னுக்கும் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் ரேஞ்சுக்குள்ளேயே மிட் பாயிண்ட் ரேஞ்சுக்குள்ளேயே இவன் போயிட்டு இருக்கிறான். அடுத்த குவார்டருக்கு பாசிட்டிவா கிடைச்சு அந்த இது வந்து நமக்கு இபிஎஸ் உடைய டிடிஎம் அஞ்சு புள்ளி ஏழை தாண்டி ஆறை ஒட்டி போச்சு அப்படின்னு சொன்னா இது அடுத்த கட்டத்துக்கு மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்ல அந்த லெவல்ல குறைஞ்சாலோ இல்லாட்டி ஸ்டாக்னேட் ஆனாலோ, ஸ்டாக்னேட் ஆச்சுன்னா சப்போர்ட் ஒன்னு ரீஜனுக்குள்ளே சப்போர்ட் எடுக்கலாம். குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா எஸ் டூக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதுதான் நம்மளுடைய பார்வை.
இப்போ எஸ் ஒன்னோடைய ரேஞ்சு நூற்றி தொண்ணூற்றி ஆறுலேருந்து நூற்றி நாற்பத்தி ஒம்பது, இதோட மிட் பாயிண்ட்டு நூற்றி எழுபத்தி ரெண்டு, அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கிறான். எஸ் டூக்கு இதை நூற்றி நாற்பத்தி ஒம்பது உடச்சி கீழே, இது ரெண்டுத்துக்கும் ஒரு மிட் பாயிண்ட் கால்குலேட் பண்ணும். இதை உடச்சி கீழே இறங்கினான்னா எஸ் டூவோட ரேஞ்சு நூற்றி பதினொன்னுலேருந்து எண்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கு. ஸோ இப்போ இவன் கீழே சப்சிக்வெண்ட்டாக இபிஎஸோட டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆனாலும் குறைஞ்சாலும் எஸ் ஒன்னு ஸ்டாக்னேட் ஆச்சுன்னா கூட எஸ் ஒன்ல சப்போர்ட் எடுக்கலாம். குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா எஸ் டூ வரைக்கும் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நம்ம அதையும் நமக்கான கருத்துல வச்சுக்கிறோம். மாறா இவன் மேலே போறான் அப்படின்னு சொன்னாக்க ஆர் ஒன்னுடைய ரீஜன் இரநூத்தி ஐம்பத்தி ஒன்னுல இருந்து முன்னூத்தி பதினஞ்சு இருக்கு. இதோடைய மிட் பாயிண்ட்டுங்கிறது இரநூத்தி எண்பது. முன்னூத்தி பதினஞ்சு உடச்சு மேலே போகும்போது ஆர் ஒன் ஆர் டூக்கு நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்டோடைய ரீஜன் முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு. அதை உடச்சு போனோம்னா ஆர் டூ முன்னூத்தி தொண்ணூறுல இருந்து நானூத்தி எழுபத்தி ஆறு. ஆர் டூவோட ஜோன் மிட் பாயிண்ட் வந்து நானூத்தி முப்பத்தி எட்டு. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.